எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கான Current Affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் ஒன் இயர் Subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இந்த இயர் ஆகஸ்ட் ஒன்லேருந்து next year July thirty one வரைக்கும் ஒன் இயருக்கான daily current affairs P D F, monthly P D F, அப்புறம் வீக்லி டெஸ்ட் இருக்கும். மந்த்லி டெஸ்ட் இதில் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது டவுட் இருக்கனாலும் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். சரி, எஸ்டர்டே Current Affairs ரிவிஷன் பார்த்துட்டு இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதன்முறையாக எம் எஸ் சுவாமிநாதன் உணவு அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer option A, A Adenle. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் எந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்து. சமீபத்தில் காலமான மின்ஸ்வோ எந்த நாட்டின் இடைக்கால அதிபர்? Answer option B Myanmar. மத்திய அரசின் அடல் நிலத்தடி நீர் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. பிரதமர் ஊரக வீட்டு வசதி திட்டமானது எந்த அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஊரக வளர்ச்சி அமைச்சகம். பிஎம்எஃப்எம்இ திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. இந்தியாவின் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் எத்தனை சதவீத வளர்ச்சி பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி ஏழு சதவீதம். எட்டாவது கேள்வி, சர்வதேச வீஸ்லா மேனியக் நினைவு தடகள போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? Answer option A Annu Rani. புத்துணர்ச்சி மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான அடல் மிஷன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. பட்டியல் பழங்குடியினரின் நலனுக்காக பணியாற்றும் தன்னார்வ அமைப்புகளுக்கு மானிய உதவி திட்டம் எந்த அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பழங்குடியின விவகார அமைச்சகம். மாநில கல்விக் கொள்கை வடிவமைக்க எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் பதினான்கு பேர் கொண்ட குழு. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தில் பிறப்பு விகிதம் எத்தனை சதவீதம் குறைந்துள்ளது? ஆன்சர் ஆறு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பார்த்தீங்கன்னா பிறப்பு விகிதம் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆறு புள்ளி ஜீரோ நைன் பர்சன்டேஜ் வந்து இந்த பிறப்பு விகிதம் குறைஞ்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. சரி கவனிங்க, இந்தியாவில் குழந்தை பிறப்பு விகிதம் அப்படிங்கிறது இப்போ எவ்வளவா இருக்குன்னா ஒன்று புள்ளி ஒன்பது ஜீரோ அளவுக்கு தான் எவ்வளோ அந்த குழ குழந்தை பிறப்பு விகிதம் இந்தியாவில் இருக்கு. ஆக்சுவலாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா two point one zero percentage இருக்கணும். ஆனால் one point nine zero percentage தான் இருக்கு. அதே டைம்ல தமிழ்நாட்டில் குழந்தை பிறப்பு விகிதம் அப்படிங்கிறது ஒன்று புள்ளி நான்கு ஜீரோ சதவீதமாக தான் இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது குழந்தைகள் பிறந்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு குழந்தைகள் தான் பிறந்திருக்கு. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குழந்தைகள் பிறந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளோ குழந்தைகள் கம்மியா இருக்குன்னா ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு குழந்தைகள் வந்து கம்மி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. ஏன் வந்து குழந்தை பிறப்பு விகிதம் கம்மியாகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அதிகமான செலவாயிடுச்சு. ஸோ பொருளாதார நிலை இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா கல்வி செலவு இருக்கு, மருத்துவ செலவுகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்து அவங்க குழந்தை பிறப்பு விகிதம் இதனால கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அடுத்து மாதிரி பதிவு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில பிறப்பு விகிதம் பத்தொன்பது புள்ளி ஒரு சதவீதமா இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டுல பன்னிரெண்டு புள்ளி ஒரு சதவீதமா இருந்திருக்கு. தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு குழந்தைகள் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அடுத்த ரீசன் நியூஸ், ஐக்கிய நாடுகள் சபை, உலக வங்கி, அப்புறம் இந்திய சுகாதாரத்துறை மேற்கொண்ட ஆய்வின்படி தேசிய மக்கள் தொகை வளர்ச்சி விகிதமானது ஜீரோ புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதமா இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே டைம்ல தமிழ்நாடுடைய மக்கள் தொகை வளர்ச்சிங்கிறது ஜீரோ புள்ளி மூன்று ஜீரோ சதவீதமாக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து டாக்டர் பேஷண்ட் ரேஷியோ, அதாவது ஒரு ஆயிரம் மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எத்தனை மருத்துவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் பேஷண்ட் ரேஷியோ வந்து சொல்லுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் மருத்துவர்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு சாரி ஆயிரம் மக்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் இருப்பதாக தெரிவிக்கிறாங்க. அதே டைம்ல இந்தியாவில வந்து எட்நூத்தி பதினோரு மக்களுக்கு ஒரு டாக்டர் அப்படிங்கிற அளவுல டாக்டர் பேஷண்ட் ரேஷியோ வந்து இருக்கு. அடுத்து உலகளாவிய பாலின இடைவெளி குறியீட்டுல இந்தியா வந்து நூத்தி முப்பத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ பாலின சமத்துவத்துல பாத்தீங்கன்னா இந்தியா அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீத மதிப்பெண்களை பெற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த கல்வியாண்டு முதல் அமலுக்கு வருகிறது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு. ஸோ நடப்பு கல்வியாண்டுலேருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுலேருந்தே இப்போ தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது அமலுக்கு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன, தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை வந்து செயல்படுத்த மாட்டோம், அமல்படுத்த மாட்டோம் தமிழ்நாட்டிலேன்னு சொல்லிட்டு அதுக்கு தமிழ்நாட்டுக்குன்னு தனியா ஒரு மாநில கொள்கையானது உருவாக்கப்படும் சொல்லி ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அந்த மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறதுக்காக தா முருகேசன் தலைமையில நேற்று கூட பார்த்திருப்போம் அதை பத்தி. பதினான்கு பேர் கொண்ட குழுவை அமைச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அவங்க அவங்களுடைய அறிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சமர்ப்பிச்சிருப்பாங்க. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பிளஸ் ஒன் தேர்வு, இப்போ டென்த்துக்கு பப்ளிக் நடக்குது, லெவன்த்துக்கு பப்ளிக், டுவெல்த்துக்கு பப்ளிக் நடக்குது இல்லையா? ஸோ தொடர்ந்து மூணு வருஷமா அவங்க பப்ளிக் அட்டன் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால பிளஸ் ஒன்னுக்கு வந்து பொது தேர்வு ரத்து அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பப்ளிக் எக்ஸாம் கிடையாது அப்படின்னு. அடுத்து எயித்து வரைக்கும் ஏற்கனவே வந்து ஆல் பாஸ் போடுறாங்க, எயித்து வரைக்கும் கட்டாய தேர்ச்சி கொடுக்குறாங்க. ஸோ அதே கண்டினியூ பண்ணுவோம், எயித்து வரைக்கும் கட்டாய தேர்ச்சியா இருந்து தொடரும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அனைத்து வகையான பள்ளிகள்லுமே பத்தாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வந்து கட்டாயமாக அவங்களுக்கு கற்பிக்கப்படணும், தமிழ் மொழி வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லி இந்த கல்விக் கொள்கையில இடம்பெற்றிருக்கு. அடுத்து வாழ்க்கை தரம் சார்ந்த கல்வி அவங்களுக்கு கற்பிக்கப்படும். உடற்கல்வி கட்டாயமா இருக்கும். அதாவது இப்போ ஒண்ணுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடியவங்களுக்கு வாரத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு உடற்கல்வி பாடமானது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எதிர்கால சூழலுக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பாடத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஒன்றியத்திலையுமே புதிய மாதிரி பள்ளிகள், உண்டு உறைவிட பள்ளிகள், அப்புறம் பசுமை பள்ளிகள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. திறன்மிகு வகுப்பறைகள், ஸ்மார்ட் கிளாஸஸ் வந்து அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு வீடும் ஒரு வகுப்பறை, ஒவ்வொரு வீடுமே ஒரு கிளாஸ் ரூம் தான் அப்படிங்கிறதுன் அடிப்படையில பாத்தீங்கன்னா கல்வி தொலைக்காட்சிகள் வந்து செயல்படுத்தப்படும். நெக்ஸ்ட் வந்து மணற்கேணி ஆப் இருக்கு. மணற்கேணி செயலி மூலமாக காணொலி வாயிலாக பாடங்களை நம்ம கற்பிக்க முடியும். ஸோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடும் ஒரு வகுப்பறை அப்படிங்கிற அளவுக்கு அடிப்படையில அதை செயல்படுத்துறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒரு மாணவர்கள் வந்து முதன்மையான டாப் உயர்கல்வி நிறுவனங்கள்ல தே சேர்க்கை பெற்றிருக்காங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அடுத்து பாத்தீங்கன்னா சேர்க்கை விகிதம், இப்போ டுவெல்த்து பாஸ் ஆகுறாங்க இல்லையா, டுவெல்த்து பாஸ் ஆகிறவங்கள செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உயர்கல்வியில சேர்க்கை பெற்றிருக்காங்க. இதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குறது தான் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ஸோ செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னா என்னன்னா, இப்போ நமக்கு ரேஷன் கடைகள்ல பாத்தீங்கன்னா அரிசி வந்து வழங்குறாங்க, அரிசி பருப்பு எண்ணெய் இதெல்லாம் வழங்குறாங்க. அதுல அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியில செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கிறது. இப்போ நிறைய ஏழைகள் பாத்தீங்கன்னா சாப்பாடு கிடைக்கிறதே அவங்களுக்கு சிரமமா இருக்கு. அப்படி கிடைச்சாலும் சத்துமிக்க சாப்பாடு அவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்ட கடினமான ஒண்ணா இருக்கு. ஸோ அதனால இவங்களுக்கு ரேஷன் கடைகள்ல வழங்கக்கூடிய அந்த அரிசியிலே செறிவூட்டப்பட்ட அரிசியை மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதன் மூலமாக அவங்களுக்கு இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள், ரத்த சோகை வராது, விட்டமின் பி டுவெல் இதெல்லாமே வந்து அதில் இன்க்ளூட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த சத்து குறைபாடு அப்படிங்கிறது குறைக்க முடியும் இதன் மூலமா. ஸோ அதுக்காக தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை விநியோகிக்கும் திட்டமானது லான்ச் பண்ணியிருப்பாங்க. சோதனை கட்டமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு மூணு கட்டங்களாக இதை மாநிலம் முழுக்க, யூனியன் பிரதேசங்கள் முழுக்க இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுக்காக லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அரிசியில வந்து இரும்பு சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் பி டுவெல் இதெல்லாமே செறிவூட்டுறாங்க. ஒரு நார்மல் அரிசியில இந்த சத்துக்களை செறிவூட்டி ஒன்னு is to hundred அப்படிங்கிற விகிதத்துல நார்மல் அரிசியில பார்த்தீங்கன்னா கலக்குறாங்க. அதாவது இப்போ நூறு கிராம் இருக்கு அப்படின்னா நார்மல் அரிசி, அதுல ஒரு கிராம் செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து மிக்ஸ் பண்றாங்க. ஒன் is to hundred அப்படிங்கிற ரேஷியோல மிக்ஸ் பண்ணி அதை ரேஷன் கடைகள்ல விநியோகம் செய்யறாங்க. ஸோ நுண்ணூட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொது விநியோக திட்டத்தின் கீழ் இந்த ஸ்கீமானது செயல்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லான்ச் பண்ணாங்க.
ஸோ இப்போ நான்கு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்டும் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக தான். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலைலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் வரைக்கும் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோக திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க, அதாவது நீட்டிச்சிருக்காங்க இந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்துவதற்கான பீரியடை. ஸோ இதுக்கு வந்து பதினேழாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி செலவாகும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இப்போ பொது விநியோக திட்டம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அது என்ன? பொது விநியோக திட்டம்னா பிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போர் டைம்ல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ நிறைய பேருக்கு உணவு தடுமாற்றம் இருந்துச்சு. ஸோ அந்த டைம்ல இரண்டாம் உலக போர்ல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அந்த டைம்ல. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்கள்ல உணவு பற்றாக்குறை நிலைப்படுத்தணும், உணவு நிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அனைவருக்கும் உணவு கிடைக்கிறத நிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல பழங்குடியினர் தொகுதியை சேர்ந்தவங்க, பழங்குடியினர் பகுதியை சேர்ந்தவங்க, அதிக வறுமை உள்ள பகுதிகளை வந்து நோக்கமாக கொண்டு இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்திருப்பாங்க. அடுத்து டார்கெட்டட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், அதாவது டிபிடிஎஸ் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. இது எதுக்காகனா இது மெயின்லி வந்து வறுமையினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான், வருமானம் குறைவாக இருக்கவங்க, ஏழைகள் இருக்காங்களே அவங்களுக்கு உணவு விநியோகத்தை வழங்கணுங்கிறதுக்காக, மானிய விலையில உணவு வழங்கணுங்கிறதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த டிபிடிஎஸ் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. இலக்கு பொது விநியோக முறை, குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை கண்டறிஞ்சு அவங்களுக்கு மானிய விலையில உணவுப் பொருட்களானது வழங்கப்படுது. நான்காவது கேள்வி, நாசா நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கும் திட்டத்தை எந்த ஆண்டுக்குள் தொடங்க உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள். ஸோ நாசா, அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா நிலவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு அணுமின் நிலையம் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கான பணிகளை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள விரைவாக தொடங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இப்போ நிலவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பூமியில ஒரு நாள் அப்படிங்கிறது நில சாரி நிலவுல ஒரு நாள் அப்படிங்கிறது பூமியில வந்து நான்கு வாரங்களுக்கு சமம். இப்போ எப்படி நம்ம ஒரு டுவெல் ஹவர்ஸ்க்கு வந்து நம்ம பகலா இருக்கும், அடுத்த டுவெல் ஹவர்ஸ் வந்து இரவா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அந்த மாதிரி நிலவுல பார்த்தீங்கன்னா பதினான்கு நாட்கள், அதாவது ரெண்டு வாரம் வந்து தொடர்ச்சியாக பகல் இருக்கும், அடுத்து ரெண்டு வாரங்கள் தொடர்ச்சியாக இருள் இருக்கும். அந்த மாதிரி தான் நிலவுல வந்து இருக்கும். ஸோ அதனால இப்போ நிலவுல வந்து ஒரு குழு ஒரு குழுவை வந்து தங்க வைக்கணும் அப்படின்னாலுமே அதுக்கு அதிகமான மின்சாரம் வந்து தேவைப்படுது. மெகாவாட் அளவுக்கு அதிக மெகாவாட் வந்து மின்சாரம் தேவைப்படுது. ஸோ அப்போ நம்ம சூரிய ஆற்றலை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. ஸோ அதனால தான் அதிக மின்சாரம் தேவை இருக்கிறனால அதை நிவர்த்தி பண்றது, பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக அணுமின் நிலையமானது நிலவில் அமைக்கிறதுக்கு நாசா திட்டமிட்டு இருக்காங்க. நாசா எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஹெட் குவார்டர் வாஷிங்டன் டி டிசியில் இருக்கு. அடுத்த ரீசன்ட் நியூஸ், நிலவுல தரையிறங்கிய தனியார் நிறுவனத்துடைய இரண்டாவது விண்கலம் எதுனா ப்ளூ கோஸ்ட். அடுத்து ஒடிசியஸ் விண்கலம் தான் நிலவுல தரையிறங்கிய தனியார் நிறுவனத்துடைய முதல் விண்கலம். அடுத்த நிலவிலிருந்து கனிமங்களை சேகரித்து வருவதற்காக இஸ்ரோ பார்த்தீங்கன்னா சந்திராயன் ஃபோர் திட்டத்தை மேற்கொள்றாங்க. நிலவுல அணுமின் நிலையம் அமைக்கிறதுக்காக இரு நாடுகள் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அந்த ரெண்டு நாடுகள் தான் சீனாவும் ரஷ்யாவும். ஸோ அடுத்து சந்திராயன் ஃபைவும் மேற்கொள்ள போறோம். அந்த சந்திராயன் ஃபைவ்ல இருநூத்தி ஐம்பது கிலோகிராம் எடை கொண்ட ரோவரை விண்ணுக்கு அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க.
தமிழகத்தை இணைக்கும் எத்தனை வந்தே பாரத் சேவைகள் அமலில் உள்ளன? ஆன்சர் பதினாறு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு வந்தே பாரத் ரயில் சேவைகளானது அமலில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்தே பாரத் ரயில் சேவை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நகர்ப்புறங்களை இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடங்கியிருப்பாங்க. ஸோ வந்தே பாரத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி கிலோமீட்டர் பெர் ஹவர்ல வந்து நார்மலாக பயணிக்கும். ஹை ஸ்பீடில் போகுது அப்படின்னா அதிவேகமாக எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும்னா நூற்றி எண்பது கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்தில் செல்லக்கூடியதான் வந்தே பாரத். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் அறிமுகப்படுத்திருப்பாங்க. அதன்படி முதல் வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிறது வாரணாசி டு டெல்லி இடையே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க முதல் வந்தே பாரத் ரயில் சேவை. அடுத்து தமிழ்நாட்டில் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை அப்படிங்கிறது சென்னை எழும்பூர் டு திருநெல்வேலி இடையே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செப்டம்பர்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பதினேழு வந் பதினாறு வந்தே பாரத் ரயில் சேவைகளானது இருக்கு, அமலில் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி. ஸோ இந்த வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னையில் பெரம்பூர்ல ஐசிஎஃப் தொழிற்சாலையில தயாரிக்கிறாங்க. ஐசிஎஃப் தொழிற்சாலையில, ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில. ஆறாவது கேள்வி, சுகாதாரம் இந்திய அரசியலமைப்பின் எந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் மாநில பட்டியல். ஸோ நம்ம இந்திய அரசமைப்பின் ஏழாவது அட்டவணையில ஒரு மூணு பட்டியல் பார்த்திருப்போம். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் சொல்லிட்டு. அதுல மத்திய பட்டியலில் நூறு துறைகள், மாநில பட்டியல் அறுபத்தி ஒரு துறைகள், பொது பட்டியலில் ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்கு. அதுல சுகாதாரம் எந்த துறையில வருதுன்னா, எந்த பட்டியலின் கீழ் வருதுன்னா மாநில பட்டியலின் கீழ் வருது. சரி கவனிங்க, சுகாதாரம் வந்து மாநில விவகாரம், அதாவது மாநில பட்டியலின் கீழ் வருது. அப்போ அதுக்கான அதிகாரம், அது தொடர்பான சட்டம் இயற்றும் அதிகாரம், அதுக்கான ரூல்ஸ் வகுக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம மாநில அரசுக்கு தான் இருக்கு. இப்போ என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, அரசு அப்புறம் தனியார் மருத்துவமனைகள்ல நோயாளிகளை சேர்க்கிறது, அவங்களுக்கு அத்தியாவசியமான மருந்து சேவைகளோட செலவை குறைக்கிறது, இதெல்லாமே வந்து மாநில அரசுடைய அதிகார வரம்புக்குள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாநிலத்துல சுகாதார அமைப்புகளை வலுப்படுத்துறதுக்காக தொழில்நுட்ப ஆதரவை வந்து வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாம அத்தியாவசியமான மருந்துகள், அப்புறம் நம்ம பரிசோதனைகள், இந்த நோய் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் பண்றோம் இல்லையா, அந்த பரிசோதனை, அப்புறம் பொது சுகாதார வச வசதிகள்ல இலவசமாக அந்த சுகாதார வசதிகள் கிடைக்கிறத உறுதி செய்யக்கூடிய வேலையை தான் மத்திய அரசு செய்யும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், கீழடி அகழாய்வில் கிடைக்கப்பெற்றது. கீழடி அகழாய்வில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கலைப்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, சுவர் கட்டமைப்புகள், அப்புறம் வடிகால் அமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, கிணறுகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இரும்பு உருக்கிகள், அப்புறம் தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய மண் பாண்டங்கள் இதெல்லாமே வந்து கண்டெடுத்திருக்காங்க கீழடியில. ஸோ அதன்படி கீழடி வந்து கிமு ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையானது அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இந்த அறிக்கையை வந்து மத்திய அரசு சமர்ப்பிச்சிருப்பாங்க. மத்திய அரசு அதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையும் கொடுத்துட்டு வராங்க. ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த சான்றுகள் எல்லாமே எதை நிரூபிக்குதுன்னா கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற மேம்பட்ட அறிவியல் ரீதியான கலாச்சாரமிக்க ஒரு நகரமாக ஒரு நாகரிகமாக இருந்திருக்கு கீழடி அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத சான்றாக தான் இதெல்லாம் இருக்கு, அங்கே கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கீழடியிலேருந்து எடுக்கிறாங்களே மாதிரிகள், அதை பார்த்தீங்கன்னா ரேடியோ கார்பன் டேட்டிங் முறையில், ரேடியோ கார்பன்னா கார்பன் பதினான்கு அப்படிங்கிற ஐசோடோப்பை வச்சு ஆய்வு செய்கிறது. ஒரு கரிம பொருட்களுடைய வயதை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த கார்பன் பதினான்கு அப்படிங்கிற ஐசோடோப்பை பயன்படுத்துகிறோம். ஸோ அதை பயன்படுத்தி ரேடியோ கார்பன் டேட்டிங் முறைப்படி தொல்லியல் சான்றுகள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சிருக்காங்க கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள். ஸோ ரேடியோ கார்பன் அப்படின்னா என்னது, கார்பன் டேட்டிங்னா என்னது? கார்பன் பதினான்கு அப்படிங்கிற கதிரியக்க ஐசோடோப்போட சிதைவை அளவிடுறது. இப்போ ஒரு மரம் இருக்குன்னா அது எத்தனை வயது, எத்தனை ஆண்டுகளாக அந்த மரம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. இதெல்லாமே வந்து கார்பன் ஃபார் பதினான்கு அப்படிங்கிற கதிரியக்க ஐசோடோப்பை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ கதிரியக்க ஐசோடோப்போட சிதைவை அளவிடுவதன் மூலமாக கரிம பொருட்களுடைய வயதை அறி அறிதல் தான் இந்த முறை. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பொருட்களை நம்மளால அதோட ஏஜை வந்து கணக்கிட முடியும் இந்த முறைப்படி. கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க இதெல்லாம். ஸோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, பாரத் மாலா திட்டமானது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் பாரத் மாலா அப்படிங்கிற திட்டம் தொடங்கியிருப்பாங்க. அதே டேட்ல அதே வருஷத்துல தான் சாகர் மாலா திட்டமும் தொடங்கியிருப்பாங்க. பாரத் மாலாங்கிறது சாலை உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக, சாகர் மாலா அப்படிங்கிறது துறைமுக உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக. ஸோ பாரத் மாலா திட்டம்ங்கிறது பல்வேறு இடங்கள்ல வந்து போக்குவரத்து நெரிசல் இருக்கு, அதை குறைச்சி சாலை உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், சாலை தொடர்புகளை நிறைய சாலைகள் அமைக்கணும், ஏற்கனவே உள்ள சாலைகளை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த திட்டமானது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியில நாற்பத்தஞ்சு சாலை திட்ட பணிகளை முடிக்கக்கூடிய பணிகளானது இப்போ மேற்கொள்ளப்பட்டு வருதுன்னு இப்போ மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு பொருளை ஏற்றுமதி செய்யறோம் அப்படின்னா நம்ம போக்குவரத்து மூலமாக தான் கொண்டு போக முடியும். சாலை போக்குவரத்தோ கடல் போக்குவரத்தோ விமான போக்குவரத்தோ ஏதோ ஒரு வழியாக தானே கொண்டு போகணும். இப்போ சாலை போக்குவரத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா பொருளாதாரம் வர்த்தக பயன்பாடுக்கு இந்த உள்கட்டமைப்பு மேம்படுத்துறது யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இதனால வேலை வாய்ப்பானது உருவாகுது. ஸோ இதுக்கெல்லாமே வந்து பயனுள்ளதா ஒரு ஸ்கீம் இருக்கு இந்த ஸ்கீம்.
அடுத்து பாருங்க, இப்போ ஒரு திட்டத்துக்காக நிலம் கையகப்படுத்தக்கூடிய செயல்முறைகளை நம்ம ஈஸியா ஃபாஸ்டா முடிக்கிறதுக்காக தான் பூமி ராஷி அப்படிங்கிற வலைதளமானது இருக்கு. நெக்ஸ்ட் பரிவேஷ், பரிவேஷ் வலைதளம். இது என்னன்னா வனம் அப்புறம் சுற்றுச்சூழல் துறைகள்டேந்து விரைவாக நம்ம ஒப்புதல் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிவேஷ் அப்படிங்கிற வலைதளமானது இருக்கு. எட்டாவது கேள்வி, கனடியன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற வீராங்கனை யார்? Answer option A Victoria Bogo. Victoria Bogo தான் இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற கனடியன் ஓபன் டென்னிஸ் போட்டியில சாம்பியனா இருக்காங்க. ஸோ இந்த கனடியன் ஓபன் டென்னிஸ் போட்டிங்கிறது ஆயிரம் புள்ளிகளை கொண்ட போட்டி. இதுல கனடாவை சேர்ந்த விக்டோரியா போகோ வந்து சாம்பியனா இருக்காங்க மகளிர் ஒற்றையர் பிரிவுல. இது இவங்க வின் பண்ண முதல் டபிள்யூடிஏ பட்டம். அடுத்து இதே போட்டியில கனடியன் ஓபன் டென்னிஸ் போட்டியில ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவுல அமெரிக்காவை சேர்ந்த பென் ஷெல்டன் வந்து சாம்பியனா இருக்காரு. டபுள்ஸ், மென்ஸ் டபுள்ஸ்ல பாத்தீங்கன்னா பிரிட்டனை சேர்ந்த லாய்ட் கிளா கிளாஸ்பூல் அப்புறம் ஜூலியன் கேஷ் ஆகியோரின் கூட்டணி சாம்பியனா இருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, வருமான வரி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது எந்த சட்டத்திற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு மாற்றாக தான் வருமான வரி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ எதுக்காக அதை பத்தி பாக்குறோம்னா, இந்த வருமான வரி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை திரும்ப பெறுவதாக, வாபஸ் பெறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாபஸ் பெற்றுக் கொண்டிருக்காங்க. அதாவது எதனாலனா இந்த வருமான வரி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாக்கல் செஞ்சாங்க. எதுக்கு தாக்கல் செஞ்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இயற்றப்பட்ட வருமான வரி சட்டத்துக்கு மாற்றாக தாக்கல் செஞ்சிருப்பாங்க. ஸோ அதில் நிறைய விவாதங்கள் ஏற்பட்டு அதை பரிசீலனை செய்வதற்காக ஒரு தற்காலிகமான ஒரு குழுவுக்கு வந்து அனுப்பி வச்சிருப்பாங்க. அந்த குழு ஆய்வு செஞ்சு அவங்க பரிந்துரைகளை வழங்கியிருப்பாங்க. ஸோ அந்த பரிந்துரைகளை ஏற்று அதில் திருத்தம் மேற்கொள்ளும் வகையில் புதுசாக நியூ எடிஷனாக வந்து மறுபடியும் தாக்கல் செய்யும் வகையில் இப்போ தாக்கல் செஞ்ச இந்த வருமான வரி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை இப்போ திரும்ப பெற்றுக் கொண்டு இருக்காங்க. ஸோ மக்களவையில் தற்காலிக குழு இதை ஆய்வு செஞ்சாங்க. ஆய்வு செஞ்சு பரிந்துரைகளை வழங்கியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி திருத்தம் மேற்கொள்ளும் வகையில் இப்போ வாபஸ் பெற்றிருக்காங்க. ஸோ ஒரு குழு சொன்னோம் இல்லையா, யாருடைய தலைமையில அமைச்சாங்கன்னா வைஜெயந்த் பாண்டா தலைமையில முப்பத்தி ஒரு எம்பிக்கள் அடங்கிய குழு அமைச்சிருப்பாங்க இந்த மசோதாவை ஆய்வு செய்யறதுக்காக. அதுக்கப்புறமா அவங்க பரிந்துரைகளை வழங்கியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி மசோதாவுடைய புதிய பதிப்பை வந்து மறுபடியும் ஆகஸ்ட் பதினோராம் தேதி அறிமுகம் செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, எங்கு அமைந்துள்ள ஜானகி ஜன்மஸ்தலி கோவிலின் மறுமேம்பாட்டு பணிகளுக்கு அமித்ஷா அடிக்கல் நாட்டியுள்ளார்? Answer option B Sitamarhi. So சீதாமர்ஹிங்கிறது பீகார் ஸ்டேட்ல இருக்கு. பீகார்ல உள்ள சீதாமர்ஹில் தான் ஜானகி ஜன்மஸ்தலி அப்படிங்கிற கோவில் இருக்கு. அங்கே மறுமேம்பாட்டு பணிகளை வந்து தொடங்கி அடிக்கல் நாட்டிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அதாவது சீதா தேவி நமக்கு தெரியும் இல்லையா, சீதா தேவி பிறந்த இடமாக கருதப்படக்கூடியதான் இந்த சீதா மர்ஹி அப்படிங்கிற ஒரு மாவட்டம். ஸோ இது வந்து எங்க இருக்குன்னா பீகார் ஸ்டேட்ல இருக்கு. இப்போ இங்க உள்ள சீதா தேவி கோவிலுக்கு தான் இந்த கோவிலை மறுமேம்பாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஜானகி ஜன்மஸ்தலி அப்படிங்கிற கோவிலை மறுமேம்பாடு செய்யணுங்கிறதுக்காக இப்போ அடிக்கல் நாட்டிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அது மட்டும் இல்லாம சீதாமர்ஹி டு புதுடெல்லி இடையே அம்ருத் பாரத் ரயில் சேவைன்னு தொடங்கியிருக்காங்க. இப்போ எப்படி அயோத்தியில ராமர் கோவில் இருக்கு, அந்த மாதிரி சீதாமர்ஹில ஜானகி ஜன்மஸ்தலி கோவில் இருக்கு, அதை மறுமேம்பாடு செய்யறாங்க. அடுத்து பீகார் ஸ்டேட் பொறுத்த வரைக்கும் அதோட சிஎம் ஆக நிதிஷ்குமார் இருக்காரு, ஜனதா ஐக்கிய ஜனதா தள கட்சியை சேர்ந்தவர். அடுத்து கவர்னர் ஆரிஃப் முகமது கான், கேபிட்டல் வந்து பாட்னா. அடுத்து ஷார்ட் நியூஸ், சென்னை கம்பன் கழகத்துடைய பொன் விழா நிறைவு விழாவை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மயிலாடுதுறையில ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கவி சக்கரவர்த்தி கவி சக்கரவர்த்தி கம்பர் விருதானது கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. கம்பன் கண்ட சமரசம் அப்படிங்கிற புத்தகத்தை நீதியரசர் எம் எம் இஸ்மாயில் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மரக்காணத்திலேருந்து புதுச்சேரி வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி செலவுல நான்கு வழிச்சாலை அமைப்பதற்கான திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்த சாலை எவ்வளவு கிலோமீட்டர் நீளம் உள்ளது அப்படின்னா நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அடுத்து இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தில் பிறப்பு விகிதம் எத்தனை சதவீதம் குறைந்துள்ளது? ஆறு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம். தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த கல்வியாண்டு முதல் அமலுக்கு வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு. செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. நாசா நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கும் திட்டத்தை எந்த ஆண்டுக்குள் தொடங்க உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள். தமிழகத்தை இணைக்கும் எத்தனை வந்தே பாரத் சேவை ரயில் சேவைகள் அமலில் உள்ளது? ஆன்சர் பதினாறு. சுகாதாரம் இந்திய அரசியலமைப்பின் எந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி மாநில பட்டியல். பாரத் மாலா திட்டமானது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. கனடியன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற வீராங்கனை யார்? Answer option A Victoria Mboko. வருமான வரி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனது எந்த சட்டத்திற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு. எங்கு அமைந்துள்ள ஜானகி ஜன்மஸ்தலி கோவிலின் மறுமேம்பாட்டு பணிகளுக்கு அமித்ஷா அடிக்கல் நாட்டினார்? Answer option B Sitamarhi. இத்துடன் இன்றைக்கான Current Affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.